தமிழ் மாதத்தின் 11வது மாதமான மாசி மாதத்தின் மகத்துவத்தையும் அதன் சிறப்புகளையும் பார்ப்போம் வாருங்கள். மாசி மாதம் பல வகையில் சிறப்பு வாய்ந்த நாளாக ஆன்மீகத்தில் பார்க்கப்படுகிறது. இது இறை வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட சிறப்பான மாதம் என சொல்வார்கள். ஆனால் மாசி மாதம் அனைத்து தெய்வத்தையும் வழிபடுவதற்கு, அனைத்து விதமான நலன்களையும் பெறுவதற்கு உகந்த மாதமாகும். புதிய கலைகள் கற்க, மந்திர உபதேசம் பெற, புனித நீராட ஏற்றதாகும். மாசி மாதத்தில் பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் தாலி பாக்கியம் வளம் பெறும். தான தர்மங்கள் செய்வதற்கும் ஏற்ற மாதமாக மாசி மாதம் விளங்குகிறது. இந்த மாதத்தில் வரும் 30 நாட்களுமே வழிபாட்டிற்குரிய சிறப்பான நாட்கள். பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் ஏதாவது ஒரு திதி, நட்சத்திர நாள் சிறப்பு பெறும். ஆனால் மாசி மாதத்தில் வரும் அனைத்து நாட்களுமே ஒவ்வொரு வகையிலும் சிறப்பு பெற்றதாகும். இந்த மாதத்தில் வரும் அனைத்து விரத நாட்களும் சிறப்பான பலனை தரக்கூடியதாகும். எப்படிப்பட்ட துன்பங்களை போக்கக்கூடிய நாளை சங்கடஹரா சதுர்த்தி நாள் என்கிறோம். மாசி மாதத்தில் வரும் சங்கடஹரா சதுர்த்தியை மகா சங்கடஹரா சதுர்த்தி என சொல்லப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் எந்த பிறவிலும் தெரியாமல் செய்த பாவங்களையும் போக்கக்கூடிய மிக உன்னதமான நாள். சிவபெருமான் 63 திருவிளையாடல்களை நிகழ்த்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி அவர் தனது திருவிளையாடல்களை நடத்தி காட்டியதும் இந்த மாசி மாதத்தில்தான். அடிமுடி காண முடியாத ஜோதி வடிவான லிங்கோத்பவராக சிவபெருமான் காட்சி தந்ததும் இந்த மாசி மாதத்தில்தான் என பல புராணங்கள் சொல்லப்படுகிறன. அதனால் லிங்க வழிபாடு துவங்கியதும் இந்த மாசி மாதத்தில்தான். நம் அனைவரின் உள்ளங்கவர்ந்த முருகப்பெருமானை தகப்பன் சுவாமி என அழைக்கிறோம். அப்படி முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்தது இந்த மாசி மாதத்தில்தான். மாசி மாத பூச நட்சத்திர நாளில்தான். அதனால்தான் மாசி மாதத்தில் மந்திர உபதேசம் பெறுவது, உயர்கல்வி துவங்குவது போன்றவை செய்யப்படுகின்றன. திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்ததும் மாசி மாதத்தில்தான். மாசி மாதத்தில் வரும் 2 ஏகாதசிகளும் பெரிய அளவில் புண்ணியத்தை தரக்கூடியதாகும். பிரம்மஹத்தி போன்ற பெரும் பாவங்களை கூட போக்கி நற்கதி அருள கூடியதாகும். பொதுவாக அமாவாசை நாள்தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க சிறந்த நாள் என்பார்கள். ஆனால் மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறப்பான பலன்களை தரும். இந்த மாதத்தில் ஆறு, கடல், குளம் ஆகியவற்றை அமிர்தம் கலந்திருப்பதாக ஐதீகம். அதனால்தான் மாசி மாதத்தில் புனித நீராடுவது மிகப்பெரிய புண்ணியத்தையும் ஏராளமான பலன்களை தருகிறது என்று சொல்லப்படுகிறது.
மாசி மாதத்தில் அம்பிகை சிவனை வழிபட்டு வரங்களை பெற்ற நாளையே மகா சிவராத்திரி என கொண்டாடப்படுகிறோம். இந்த மாதத்தில்தான் அன்னை பார்வதி தேவி தக்ஷனுக்கு மகளாக அவதாரம் எடுத்தாள். மாசி மாதத்தில்தான் சிவபெருமான் பராசக்தியை திருமணம் செய்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் மாசி மாதத்தில் திருமணமான பெண்களுக்கும் தாலி சரடு மாற்றும் வழக்கம் உள்ளது. இந்த மாதத்தில் சுமங்கலி பெண்கள் அம்பிகையை வழிபட்டால் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். மேலும் இதுபோன்று தகவல்களை அறிய Natchathiram vlog சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.